Sarvam TV நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். பிரதானமாக நிறைய ஆலயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிற நம்ம பிரத்யோகமாக சார் என் நட்சத்திரத்துக்கு உண்டான ஆலயம், ஏற்கனவே நம்ம இதில் 12 ராசிகளுக்கு உண்டான ஆலயங்கள். இது வருட பலன்களாக இல்லாமல் எப்போவுமே இந்த ஆலயத்துக்கு போனால் இந்த பலனை நீங்கள் அனுபவிச்சிடலாம் அப்படிங்கிறக்க 12 ராசிகளுக்கு உண்டானது கொடுத்துருந்தோம். இப்போது 27 நட்சத்திரத்துக்கு உண்டான ஆலயங்கள். இதில் கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னா, சார் நான் அந்த கோயிலுக்கெல்லாம் நான் போயிடுறேன், ஆனாலும் ஏதோ எனக்கு தடங்களாக இருக்குன்னா அந்த தானம் என்ன மாதிரி தானம் கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சிறப்பு பதிவு தான் இந்த நிகழ்வு. வந்து நீங்கள் நம்ம சேனலை தவிர வேறு எதுலேயுமே பார்த்துருக்கவும் முடியாது, கேட்கவும் முடியாத ஒரு அதி அற்புதமானது. நேயர்கள் அனைவரும் இதை நோட் பண்ணி வச்சுக்கிறது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் மற்றும் உங்கள் சார்ந்தவர்களுக்கும் இந்த நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கும், மாறாக சுப பலன்களை கொடுக்கும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவாங்க, கெட்டவன் கெட்டிடில் ராஜயோகம் அப்படிம்பாங்க. யார் நமக்கு சாதகமற்ற நிலையில் இருக்கிறாங்களோ அவங்களை வணங்கும் பொழுது அது நவகிரகமாக இருந்தாலும் கூட அது நமக்கு ஒரு நற்பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு உண்மையை. அதற்காக தான் ஆலயங்கள் நவகிரகங்கள் அப்படின்னு நம்ம கோபமாக சொன்னால் கூட அது கூட கோயிலில் இருக்கும் பொழுது நம்ம நவ தெய்வங்களை பார்க்கணும். ஆனால் நமக்கு புரிய வைக்கிறதுக்காக அவங்க கிரகங்கள்னு வச்சுருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நவ தெய்வங்களுக்கு உண்டான ஆலயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 9 கிரகங்கள் வரும். இந்த 9 கிரகங்களுக்கு ஒரு பிரித்யோகம் என்ன அப்படின்னா 27 நட்சத்திரம் வரும். அதில் பாதம் அப்படின்னு எடுக்கிறப்போ 1, 2, 3, 4 பாதங்களுக்கு ஒரு நட்சத்திரம் வர்றதா சாஸ்திரத்தில் இருக்குது. ஸோ இந்த 9 கிரகங்களும் 27 நட்சத்திரங்களில் ஐக்கியமாக இருக்கக்கூடிய தன்மையும், அது எந்த பாதமாக இருந்தாலும் எந்த ராசியில் உட்கார்ந்தாலும் அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான ஆலயங்களை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அஸ்வினி நட்சத்திர நேயர்களை, அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு என்ன ராசி அப்படிங்கிறது தெரியும். நம்ம விஷயத்துக்கு வருவோம். அஸ்வினி நட்சத்திரம் கேதுவுடைய நட்சத்திரம். நாணகாரகனாக இருப்பாங்க, பக்திமானாக இருப்பாங்க. திடீர்னு பொருளாதாரத்தில் சரிவோ அல்லது வாழ்க்கையில் சிறு சிறு பிரச்சனைகளோ அல்லது தனக்கு ஏற்ற மனைவியா அப்படின்னு யோசிக்கக்கூடிய கட்டத்தில் மனைவி வந்த நேரம் அபிவிருத்தி கொடுக்கக்கூடிய தன்மை, இதெல்லாம் இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உண்டான பொது பலன்கள். இப்படி இந்த அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு இந்த கேதுக்குள்ளது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, சார் கேதுனாலே கடைசி பிறவி கிடையாதுன்னு சொல்கிறாங்க. அது ஒரு சில வீட்டில் இருந்தால் அதற்கப்புறம் இன்ஃபெக்ஷன், நோய்களுக்கு அதிபதி, இதெல்லாம் யோசிக்க வேண்டியதாக இருக்கே சார், நான் போய் இந்த நட்சத்திரமா அப்படின்னா அப்படி கிடையாது. நானாகாரகனுடைய நட்சத்திரத்தை தான் இந்த 27 நட்சத்திரத்தில் முதல் நட்சத்திரமாக வச்சாங்க. அப்போ அந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வணங்க வேண்டிய ஆலயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது கேதுவுடைய ஆலயம். நவகிரக கோயில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பூம்புகாருக்கு முன்னாடி 3 கிலோமீட்டருக்கு முன்னாடி கீழ்பெரும் பள்ளம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கீழ்பெரும் பள்ளத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் தனி சந்நிதி கொண்டிருக்கிறார். இதில் என்ன விசேஷம் அப்படின்னா, அந்த மூலவருடைய திருநாமம் வந்து பார்த்திங்கன்னா நாகநாதர் அப்படின்னு பேர். அது நீங்கள் இந்த ஆலயத்துக்கு செல்லும் பொழுது முதலில் நாகநாதரை வணங்குறப்பயே உங்களுக்கு ராகு கேதுனால இருக்க, குறிப்பாக கேதுனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகிருதான் மூலவருக்கு. அதுக்கப்புறம் அங்கே கேது பகவான் இருக்கிறாரு. அவரை பார்க்கும் பொழுது உங்களுடைய நட்சத்திரத்தினுடைய அதிபதியாக இருந்தாலும் உங்களுடைய ஜாதக கட்டத்தில் கேது பகவான் எந்த சூழ்நிலை எப்படி இருந்தாலும் நீங்கள் அவரை போய் சரணடைஞ்சிடறீங்க இல்லைங்களா? அது தன்னுடைய வீட்டுக்கு வந்த விருந்தாளிக்கு உபசரிப்பையும் மரியாதையும் கொடுக்கறது தெய்வத்துக்கும் உண்டு. அதனால தான் அவனுக்கு நாணகாரகன் என்று பெயர் பெற்ற அம்சம். அப்பேற்பட்ட அந்த கேது பகவானை முறையாக அர்ச்சனைகள் பூஜைகள் இதெல்லாம் பண்ணி வணங்கும் பொழுது உங்களுக்கு சுபயோக சுப பலத்தை கொடுக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி, படிப்பில் மந்தம், தொழிலில் திடீர் பிரேக்கு, லவ் திடீர்னு பிரேக் ஆகி நிற்கிது சார், ஏதோ ஒரு காரணம், என்ன காரணம்னே தெரியல அப்படின்னு சொல்கிறது, தொழில் துறையில் பார்ட்னர்ஷிப் உள்ள முறிவு, வாழ்க்கையில் கணவன் மனைவி சண்டனை, தீய வழக்கங்களுக்கு ஆளானது, ஒரு சில பேர்த்துக்கு வந்து இந்த பிரத்யோகமாக வந்து உடலில் சிறு சிறு நோய்கள், இதெல்லாம் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு இருக்குன்னு சொல்ல வரல. இந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி இருக்கக்கூடிய கேதுவை நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறக்காக சொல்லக்கூடியது. இருந்தாலும் கூட இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க இந்த கீழ்பெரும்பள்ளம் சென்று நாகநாதரையும் அதற்கு அதிபதியான கேதுவையும் வணங்குறது விசேஷம். இதில் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அதிதேவதை அப்படின்னு வச்சாங்க. இதற்கு வந்து பொதுவாக கேது பகவானை வணங்குறதுக்கு இன்னொரு ஒரு வழி இருக்குது. என்னன்னா, முதலில் உங்கள் நட்சத்திரம் சொல்லக்கூடிய இந்த கீழ்பெரும்பள்ளம், அடுத்து வக்ர காளி அப்படிங்கிற காளியம்மன் வழிபாடு இந்த கேதுக்கு வந்து நன்மை பயக்கும் எப்பொழுதுமே. அப்போ வக்ரகாளி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம மயிலம் பாண்டிச்சேரிக்கு அருகில் மயிலத்துக்கு பக்கத்தில் திருவக்கரை அப்படின்னு பேர். இந்த திருவக்கரையில் இருக்கக்கூடிய வக்ரகாளியை உங்கள் வாழ்க்கையில் அஸ்வினி நட்சத்திரக்காரங்க ஒரே ஒரு தடவை போய் சேவிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த தோஷமும் இருக்காது. உங்கள் நட்சத்திரம் வெற்றியே கொடுக்குமா. ஏன்னா அங்கே கூட கிரகங்கள் வக்ரகதியில் இருந்ததாக ஐதீகம். எல்லா கிரகமுமே வக்ரத்தில் இருக்குதான். அந்த வக்ரத்தை நிவர்த்தி பண்ணக்கூடியவர் தான் அந்த வக்ரகாளி. பொதுவாக கேதுக்கு நம்ம வணங்கக்கூடிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா காளி. அப்போது உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய காளியம்மன் வழிபாடு இது வந்து பொது பலன். அடிக்கடி செல்ல முடியாதவங்க அருகில் இருக்கக்கூடிய காளியம்மன் வழிபாடு பண்ணுறது ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும். ஆனால் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் பிரத்யோகமாக திருவக்கரையில் இருக்கக்கூடிய காளியம்மன் கோயிலுக்கு சென்று அங்கு எலும்புச்சம்பள மாலை அணிந்துவிட்டு மூலவரை மட்டும் சந்தித்து அம்பாளை சேவிச்சுட்டு அதற்கப்புறம் வலம் வரும் பொழுது அங்கே ஒரு பெருமாள் இருப்பார். அதாவது காளியோடைய அண்ணனாக பாவிக்கப்பட்டவர். அண்ணன் தங்கையை ஒரு நேரத்தில் சேவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த பெருமாளையும் சேவிச்சுட்டு வரும் பொழுது காலதாமத திருமணம், புத்திர பாக்கியம், கடும் தோஷம், மாங்கல்ய தோஷம், பித்ரு சாபம், பித்ரு தோஷம் இல்லையா, பிரேத சவம், பிரம்மஹத்தி தோஷம் எதுவாக இருந்தாலும் நீக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. இது கேதுக்கு மட்டுமல்ல, அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு வாழ்க்கை சுமுத்தாவே போய்கிட்டு இருக்கு சார், இடையில எனக்கு ஒரு சிறு குழப்பம் சொல்கிறவங்க எல்லாம் எப்பெல்லாம் உங்களுக்கு தோணுதோ அப்போல்லாம் இந்த நான் சொன்னக்கூடிய இந்த இரண்டு ஆலயங்கள், ஒன்று வந்து அந்த உங்களுடைய ராசிநாதன் நட்சத்திரநாதனுக்கு, இன்னொன்று வந்து அந்த நட்சத்திரம் கட்டுப்படக்கூடிய அதிதேவதை ஆலயம். இந்த ஆலயம் உங்களுக்கு பிரத்யோகமான பலனை கொடுக்கும். சார், என்ன மாதிரி தானம் கொடுக்கறது அப்படின்னு, குதிரைக்கு கொள்ளு தானம் கொடுக்கறது சிறப்பு. இது குதிரை ரேராக தான் இருக்கும், இருந்தாலும் ஒரு ஊரில் குதிரை இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அது அந்த குதிரைக்கு கொள்ளு வாங்கி தானம் கொடுக்கறது, அல்லது ஒரு யாகம் ஹோமம் பண்ணுவாங்க. அப்போல்லாம் அஸ்வமேகா அப்படின்னா குதிரைன்னு அர்த்தம். அந்த யாகம் ஹோமம் பண்ணுவதற்கு பூஜை ஜாமான் பொருட்கள் 108 54 இப்போ ரெடிமேடில் பையில் விற்கிறாங்க. அது வாங்கி கொடுக்கும் பொழுது கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா காளியம்மன் ஆலயத்தை விட்டு வெளியில் வரும் பொழுது அங்கு மேய்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஆடு மாடு விலங்கினங்கள், நாய், இந்த மாதிரி விலங்கினங்களுக்கு நீங்கள் உங்களுடைய தானம் தர்மம் பண்ணும் பொழுது கேது மனமயிலும் அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கொடுக்கும். கோயிலுக்கு போயிட்டு வந்து தானம் கொடுக்கலாமா அப்படிங்கிற பிரதிவாரம்னா இன்னொரு சிறப்பு நிகழ்ச்சியில் பார்ப்போம். ஸோ அஸ்வினி நட்சத்திரக்காரங்கள் இந்த மாதிரி கொள்ளுவை வந்து நீங்கள் கொடுக்காட்டினாலும் குதிரைக்காரர்கிட்ட கொடுத்து கொடுக்க சொல்கிறது பிரத்யேகமான பலனையும் எப்போவும் உங்கள் வாழ்க்கையில் வெற்றியும் எந்த ஒரு தீவினை ஆற்றலும் உங்களுக்கு செயல்படாத ஒரு தன்மையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஆலயம்.